குறள் ஆயிரத்து இருநூற்றி எழுபத்து ஒன்று. கரப்பினும் கையிகண் தொல்லானின் உண்கண் உரைக்கல் உறுவதொன்றுண்டு. குறள் விளக்கம். வெளியில் சொல்லாமல் மறைக்க பார்த்தாலும் நிற்காமல் தடை கடந்து விழிகள் சொல்லக்கூடிய செய்தி ஒன்று உண்டு. அதுதான் பிரிவை விரும்பாத காதல். குறள் ஆயிரத்து இருநூற்றி எழுபத்து இரண்டு. கண்ணிறைந்த காரிகை காம்பேர்தோட் பேதைக்கு பெண்ணிறைந்த நீர்மை பெரிது. குறள் விளக்கம். கண்ணிறைந்த அழகும் மூங்கில் போன்ற தோளும் கொண்ட என் காதலிக்கு பெண்மை பண்பு நிறைந்திருப்பதே பேரழகாகும். குறள் ஆயிரத்து இருநூற்றி எழுபத்து மூன்று. மணியில் திகழ்தரு நூல் போல் மடந்தை அணியில் திகழ்வதொன்று உண்டு. குறள் விளக்கம். மணியாரத்திற்குள் மறைந்திருக்கும் நூலைப் போல இந்த மடந்தையின் அழகுக்குள்ளே என்னை மயக்கும் குறிப்பு ஒன்று உளது. குறள் ஆயிரத்து இருநூற்றி எழுபத்து நான்கு. முகைமுக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகைமுக்குள் உள்ளதொன்றுண்டு. குறள் விளக்கம். மலராத அரும்புக்குள் நறுமணம் அடங்கியிருப்பது போலத்தான் ஒரு பெண்ணின் புன்னகை என்ற அரும்புக்குள் அவளது காதலனை பற்றிய நினைவும் நிரம்பியிருக்கிறது. குறள் ஆயிரத்து இருநூற்றி எழுபத்து ஐந்து. செறிதொடி செய்திறந்த கள்ளம் உறுதுயர் தீர்க்கும் மருந்தொன்று உடைத்து. குறள் விளக்கம். வண்ணமிகு வளையல்கள் அணிந்த என் வடிவழகியின் குறும்புத்தனமான பார்வையில் என்னை துளைத்தெடுக்கும் துன்பத்தை தீர்க்கும் மருந்தும் இருக்கிறது. குறள் ஆயிரத்து இருநூற்றி எழுபத்து ஆறு. பெரிதாற்றி பெட்ப கலத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வ துடைத்து. குறள் விளக்கம். ஆறத் தழுவி அளவற்ற அன்பு காட்டி அவர் என்னை கூடுவதானது மீண்டும் அவர் என்னை பிரிந்து செல்லப் போகிற குறிப்பை உணர்த்துவது போல் இருக்கிறதே. குறள் ஆயிரத்து இருநூற்றி எழுபத்து ஏழு. தன்னன் துறைவன் தனந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்த வளை. குறள் விளக்கம். குளிர்ந்த நீர்த்துறைக்கு உரிய காதலன் உடலால் கூடியிருக்கும் போது உள்ளத்தால் பிரியும் நினைவு கொண்டதை என் வளையல்கள் எனக்கு முன்னரே உணர்ந்து கழன்றன போலும்.
குறள் ஆயிரத்து இருநூற்றி எழுபத்து எட்டு. நெருநற்று சென்றாரெம் காதலர் யாமும் எழுநாளேம் மேனி பசந்து. குறள் விளக்கம். நேற்றுத்தான் எம் காதலர் பிரிந்து சென்றார், எனினும் பல நாட்கள் கழிந்தன என்பது போல் பசலை நிறம் எம்மை பற்றி கொண்டதே. குறள் ஆயிரத்து இருநூற்றி எழுபத்து ஒன்பது. தொடிநோக்கி மென்தோளும் நோக்கி அடிநோக்கி அஃதான் தவழ்செய் தது. குறள் விளக்கம். பிரிவு காரணமாக கழலக்கூடிய வளையலையும் மெலிந்து போகக்கூடிய மென்மையான தோளையும் நோக்கியவன் காதலனை தொடர்ந்து செல்வதென்ற முடிவை தன் அடிகளை நோக்கும் குறிப்பால் உணர்த்தினான். குறள் ஆயிரத்து இருநூற்றி எண்பது. பெண்ணினால் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு. குறள் விளக்கம். காதல் வேட்கையை கண்களால் உணர்த்தி காதலனுடன் போவதற்கு இறந்து நிற்கும்போது பெண்மைக்கு பெண்மை சேர்த்தாற் போன்று இருக்கின்றது.